Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தமிழக ஆறுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை கூவம் அடையாறு, சரியா? திருவள்ளூர் பாருங்கள், கூவம் ஆரணியாறு. காஞ்சிபுரத்தில் என்னென்ன ஆறு ஓடுதுன்னு பாருங்கள். பாலாறு, செய்யாறு. திருவண்ணாமலை தென்பெண்ணையாறு. வேலூரில் பாலாறு, பொன்னியாறு, சரியா? விழுப்புரத்தில் பாருங்கள், கோமுகி ஆறு, பெண்ணாறு. அடுத்து கடலூரில் பாருங்கள், தென்பெண்ணையாறு, கெடில் ஆறு, சரியா? நாகப்பட்டினத்தில் பாருங்கள், வெண்ணாறு, காவிரி ஆறு ஓடுது. திருவாரூரில் பாருங்கள், காவிரி, குடமுருட்டி, பாமணி ஆறு, சரியா? தஞ்சாவூரில் பாருங்கள், காவிரி, கொள்ளிடம், குடமுருட்டி. பெரம்பலூரில் கொள்ளிடம் ஆறு ஓடுது. திருச்சியில் பாருங்கள், காவிரி, கொள்ளிடம். நாமக்கல்ல காவிரி, நொய்யல், உப்பாறு, சரியா? சேலத்தில் பாருங்கள், காவிரி, வசிட்டா நதி ஓடுது. இது தருமபுரியில் பார்ப்போம், காவிரி, தென்பெண்ணையாறு, சரியா? கிருஷ்ணகிரியில் பாருங்கள், தென்பெண்ணை. ஈரோட்டில் காவிரி, நொய்யல், பவானி, அமராவதி நாலாறு ஓடுது. கோம கோயம்புத்தூரில் பாருங்கள், அமராவதி, சிறுவாணி, சரியா? கரூரில் பாருங்கள், அமராவதி, நொய்யல். திண்டுக்கல்லில் பாருங்கள், சண்முக ஆறு, மருதா ஆறு. மதுரையில் வைகை, பெரியாறு. தேனியில் பாருங்கள், வைகை, சுருளியாறு, மஞ்சளாறு, சரியா? அடுத்து தமிழக முக்கிய அணைக்கட்டுகளை பற்றி பார்ப்போம் வாங்க. திருவண்ணாமலை சாத்தனூர் அணை. தஞ்சாவூரில் பாருங்கள், கல்லணை. அடுத்து திருச்சிராப்பள்ளியில் மேலணை, கீழணை, சரியா? அடுத்து சேலத்தில் பாருங்கள், மேட்டூர் அணை, வசிட்டா நதி அணை. அடுத்து கிருஷ்ணா கிருஷ்ணகிரியில் பாருங்கள், கிருஷ்ணகிரி அணை, சரியா? ஈரோட்டில் பவானி சாகர் அணை இருக்குது. அடுத்து நீலகிரியில் பாருங்கள், பைக்காரா, மூக்குருத்தி, குந்தா, சரியா? கோயம்புத்தூரில் பாருங்கள், பரம்பிக்குளம், ஆழியாறு, திருமூர்த்தி. அடுத்து மதுரை வைகை அணை. அடுத்து தேனியில் பாருங்கள், பெரியார் அணை, சின்னமனூர் அணை, வீரபாண்டி அணை, சரியா? அடுத்து விருதுநகரில் பாருங்கள், பிளவக்கல் அணை. அடுத்து திருநெல்வேலியில் பாருங்கள், பாபநாசம் அணை, மணிமுத்தாறு அணை, சரியா? அடுத்து கன்னியாகுமரியில் பாருங்கள், பேச்சிப்பாறை அணை, பெருஞ்சாணி அணை, சரியா? தூத்துக்குடியில் பாருங்கள், மணிமுத்தாறு அணை, சிறுவைகுண்டம் அணை. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.